இன்றைய ராசி பலன்கள். மேஷராசி நேயர்களே, இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்களுக்கு மன உளைச்சல், தேவையில்லாத பதற்றம் ஏற்படும். உங்கள் ராசிக்கு சந்திராஷ்டமம் இருப்பதால் செய்யும் காரியங்களில் தாமதங்கள் உண்டாகும். சுப நிகழ்ச்சிகளை தள்ளி வைப்பது நல்லது. அலுவலகத்தில் மேலதிகாரிகளிடம் வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். ரிஷபராசி நேயர்களே, இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்களுக்கு பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த மனஸ்தாபங்கள் விலகி ஒற்றுமை கூடும். உத்தியோக ரீதியாக வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். பூர்வீக சொத்துக்களால் அனுகூலமான பலன்கள் கிட்டும். புதிய பொருட்கள் வீடு வந்து சேரும். மிதுனராசி நேயர்களே, இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் உண்டாகும். உறவினர்களால் மகிழ்ச்சி தரும் செய்திகள் வந்து சேரும். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். அலுவலகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவு கிட்டும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சியில் முன்னேற்றம் ஏற்படும். வருமானம் பெருகும். கடகராசி நேயர்களே, இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைப்பதில் காலதாமதமாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளை அனுசரித்து செல்வது நல்லது. சிக்கனமாக செயல்படுவதன் மூலம் கடன்கள் குறையும். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிட்டும். சிம்மராசி நேயர்களே, இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் செலவுகள் அதிகமாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் தேவையில்லாத வீண் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். வியாபாரத்தில் சிறிய தடைக்கு பின் முன்னேற்றம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் அனுகூல பலன்கள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். நீங்கள் எந்த காரியத்தையும் மன உறுதியோடு செய்து முடிப்பீர்கள். தொழில் சம்பந்தமான புதிய கருவிகள் வாங்கும் முயற்சிகள் வெற்றியை தரும். குடும்பத்தில் பிள்ளைகள் மூலம் சுப செய்திகள் கிடைக்கும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் அமையும். துலாம் ராசி நேயர்களே, இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் உண்டாகும். உத்தியோகஸ்தர்களுக்கு வேலை பளு கூடும். தொழிலில் சிறு சிறு மாறுதல்கள் செய்தால் லாபத்தை அடைய முடியும். பணப்பற்றாக்குறை ஓரளவு குறையும். உறவினர்கள் உதவியாக இருப்பார்கள். விருச்சிக ராசி நேயர்களே, இருபது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் தாராள தனவரவு உண்டாகும். சுபகாரியங்கள் கைகூடும். பிள்ளைகளால் பெருமை சேரும். தொழில் ரீதியாக வங்கிக் கடன் கிடைக்கும் வாய்ப்பு உருவாகும். உத்தியோகத்தில் சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றம் கிடைக்கும். ஆடை ஆபரணம் வாங்குவதில் ஆர்வம் அதிகமாகும்.
தனுசு ராசி நேயர்களே, இருபதாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் உண்டாகும். உடல் நிலையில் சற்று சோர்வும் சுறுசுறுப்பின்மையும் ஏற்படும். விட்டு கொடுத்து செல்வதன் மூலம் பிரச்சனைகளை தவிர்க்கலாம். நண்பர்களின் ஆலோசனைகளால் வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை நீங்கி முன்னேற்றம் ஏற்படும். மகர ராசி நேயர்களே, இருபதாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். திருமண சுப முயற்சிகளில் அனுகூலமான பலன்கள் உண்டாகும். அலுவலகத்தில் உடன் பணிபுரிபவர்கள் ஆதரவாக செயல்படுவார்கள். வியாபார ரீதியாக எடுக்கும் முயற்சிகள் வெற்றி தரும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வீட்டு தேவைகள் பூர்த்தியாகும். கும்பராசி நேயர்களே, இருபதாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். அதிகாலையிலேயே ஆனந்தமான செய்திகள் வந்து சேரும். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் சரளமாக இருக்கும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபாடு உண்டாகும். நண்பர்களின் உதவியால் பிரச்சனைகள் தீரும். வேலையில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். மீனராசி நேயர்களே, இருபதாறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கின் ராசி பலன்கள். குடும்பத்தில் பணவரவு தாராளமாக இருந்தாலும் அதற்கேற்ப செலவுகளும் உண்டாகும். பிள்ளைகள் வழியில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்படும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரவாக இருப்பார்கள். பெரிய மனிதர்களின் நட்பு கிடைக்கும். கடன் பிரச்சனை ஓரளவு குறையும். Subscribe செய்யாதவர்கள் Subscribe செய்யவும், மற்றவர்களுக்கும் பகிரவும். நன்றி.